Narathar Media உணர்வாளர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, யோகா இப்போதைக்கு காலகட்டத்தில் முக்கியமானதாக நம்ம பார்க்குறோம். அது ஏன் அப்படின்னா, செலவு இல்லாமல் உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு, ஆஹ் அறுவை சிகிச்சை இல்லாமல், மருந்து மாத்திரைகள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம் தான் யோகா.
கரெக்ட். எந்த மருத்துவமுமே இல்லாமல்.
அதை வந்து அனுபவம் வாய்ந்த யோகாவால் என் உடம்புல இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத தான் அனுபவம் மூலியமா சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Krishnan Ramasamy அவர்கள். வணக்கம் ஐயா, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம்.
ஆஹ் நீங்க யோகா வந்து எங்க கத்துக்கிட்டீங்க? எத்தனை வருஷம் ஆகுது நீங்க கத்துக்கிட்டு?
நான் வந்து என்ன மூணு Heart attack வந்தது என்னோட இது லைஃப்பில். அதாவது நாற்பத்தஞ்சாவது வயசு, நாற்பத்தாறாவது வயசில் மூணு Heart attack வந்தது.
ம்.
அந்த மூணு Heart attack வந்ததுக்கப்புறம் எனக்கு எதெல்லாம் வந்ததுன்னு கேட்டாக்க, எனக்கு இப்போ இருக்கிற அறிவு அப்போ இல்லாமல் போயிடுது. இப்போ வாழ்ந்துன்னு இருக்கிற வாழ்க்கை அப்போ வாழணுன்ற அந்த எண்ணமும் இல்லாமல் போயிடுது. அதனால் நான் அதுவும் சேல்ஸ் லைனில் இருந்ததுனால கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் தூங்குறது, நிறையா அலைச்சல், நிறைய டென்ஷன், நிறையா ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்துட்டு Heart attack வந்தது. Heart attack கூட வந்திருக்காது எனக்கு தெரிஞ்சு. Heart attack வந்து மூணு Heart attack வந்து, ஆனால் ஆப்ரேஷனே கிடையாது.
உங்களுக்கு மூணு Heart attack வந்துருக்கு, ஆனா ஆப்ரேஷன் பண்ணல.
ஒன்றா ஆப்ரேஷன் பண்ணணும்.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த ஹார்ட் அட்டாக்?
இது வந்து நாற்பது நாற்பத்தஞ்சாவது வயசுனாக்க எழுபத்தெட்டு நாற்பத்தஞ்சு முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
மூணு Heart attack, மூணாவது இது வந்ததுனால இருக்க மாட்டாங்கம்பாங்க.
ஆமாம்
ஆனா அதுக்கப்புறம் நீங்க முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த நேர்காணல் நீங்க கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் மூணு Heart attack அப்புறம் வராதுன்னாங்க. ஆனால் இப்போ முப்பத்தி மூணு வந்திருக்கு வயசு.
ம்.
அதாவது முப்பத்தி மூணு வருஷம் நான் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துன்னு இருக்கேன். That means நம்ம ஹெல்த்தை நம்ம காப்பாற்றிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம், அப்படின்ற ஒரு நம்பிக்கை, பிலீஃப் வேணும். நம்ம இறைவன் எப்படி நம்ம பிறந்தோம், நம்ம நம்மளாம் நினச்சா பிறந்தோம் கிடையாது. ஏதாவது மருத்துவர்கள் உதவியாக நம்ம பிறந்தோம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் நிறைய பேர் மருத்துவர்கள் உதவி இல்லாமையே பிறக்கிறாங்க. வண்டியில் போகும்போது, பிளெயினில் போகும்போது, பஸ்ஸில் போகும்போது, காரில் போகும்போது அப்படின்னு பிறக்கிறாங்க. அதனால் பார்க்கும்போது நம்மளே நானாக நம்மளாவே பிறக்கிறோம் உள்ளுக்குள்ளே, நம்மளாவே உள்ளுக்குள்ளே தாய் வயிற்றுல ஒம்பதரை மாதம் வளரும். யார் வளர்க்குறாங்க உள்ளுக்குள்ளே? எந்த மருத்துவராவது உள்ளே போயிருக்காரா என்னோடய தாய் வயிற்றுக்குள்ளே? எந்த எதையாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டு உள்ளுக்குள்ளே வளர்ந்துருக்கோமா? இந்த மாதிரி கை இருக்கணும், இந்த மாதிரி கால் இருக்கணும், இந்த மாதிரி உடம்பு இருக்கணும் அப்படின்னு.
நீங்க இப்போ வந்து யோகா எங்க கத்துக்கிட்டீங்க? எத்தனை வருஷம் அனுபவம்? இதுல இப்போ நம்ம முக்கியமா இந்த யோகான்றது அவசியம் அப்படின்னு நீங்க பாக்குறது எது?
நான் யோகா கற்றுன்றது வந்து எனக்கு Heart attack வந்து நாற்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்ததுன்னு வச்சுக்கலாம், தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணில் வந்தது. அதுலேருந்து ரெண்டாயிரம் வருஷம் வரைக்கும் மருந்து சாமா மாத்திரை சாப்பிட்டுன்னு தான் இருந்தேன். ஆனால் என் உடம்பு உருப்பு இல்லை. அப்புறம் அதனால் என் மனைவி சொன்னாங்க, நீ பேசாமல் மருந்தெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுடு அப்படின்னாங்க. அப்போ கையில் வச்சுருந்த மருந்தினோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட more than two thousand five hundred rupees. அப்போ அப்போவே டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் இப்போல்லாம் ஒன் லேக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன், ஈஸியாக இருக்கும்.
அது மந்த்துக்கா?
மந்த்து பர் மந்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். அந்த மருந்தை தூக்கி போடு, குப்பைத்தொட்டில் தூக்கி போடுன்னு சொன்னாங்க. மருந்தை குப்பைத்தொட்டில் தூக்கி போடுறதுக்கு என் மனசு அவ்வளோ செலவு பண்ணிட்டோமே அப்படின்னு. இருந்தாலும் தூக்கி போடு, உனக்கு நம்பிக்கை இருக்குது, உன் உடம்பு மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குது, வாழணுன்ற ஒரு ஆசை இருக்குது, அதனால் நீ தைரியமாக தூக்கி போடு, நான் உன்னை க பாதுகாக்கிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், உன்னை கோஆப்ரேட் பண்ணுறேன்னு சொன்னாங்க. என் பொண்ணும் சொல்லிட்டு. அதனால் என் பொண்ணு அது அதுக்குள்ளே இது இதுக்கு போய் அமெரிக்காவுக்கு வேறு போயிடுது. அதனால் இருந்தாலும் என் மனைவி சொன்னதுனால எல்லாத்தையும் தூக்கி போட்டு யோகா கற்றுக்க ஆரம்பித்து முதல்ல விவேகானந்தா கேந்திரா, ஏன்னா விவேகானந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த விவேகானந்தா கேந்திரா, நான் இருக்கிறது கோயம்பேடு, அந்த விவேகானந்தா கேந்திரா இருக்கிறது வந்து ட்ரிப்ளிகேன். இருந்தாலும் டூ வீலர் வச்சுட்டு போவேன். இருந்தாலும் டூ வீலர் வச்சுட்டு போய் ஒரு டூ மந்த்ஸ் கற்றுனேன். அதுக்கப்புறம் ஈஷா யோகா நான் இருக்கிற கோயம்பேடுக்கே வந்து கற்றுக் கொடுத்தாங்க, ஒரு த்ரீ வீக்ஸ் ப்ரோக்ராம். அந்த த்ரீ வீக்ஸ் ப்ரோக்ராமையும் கோயம்பேடுலேயே கற்றுனேன். அதுக்கப்புறம் வாழ்க வளமுடன் வேதாத்ரி மகரிஷியை பற்றி தெரிஞ்சுட்டு வாழ்க வளமுடனோட யோகா சென்டர் வந்து திருவான்மியூரில் இருக்குது. இங்கேருந்து கோயம்பேடுலேருந்து டூ வீலரில் திருவான்மியூர் போய் அதை கற்றுன்னு வந்தேன். அப்போ கற்றுக்கும் போது தான் அவர் எழுதின யோகா வேதாத்ரி மகர்ஷி எழுதின புக்கெல்லாம் நிறையா இருந்தது. அந்த புக்கெல்லாம் நிறையா இருந்ததுனால இதை படிக்கலாமே, இவர் பெரிய மகானாச்சே, வேதாத்ரி மகரிஷின்ற பேர் வாங்கினவர் ஆச்சே, இவர் எழுதின புக்கை படித்தாக்கா இன்னும் நிறையா தெரியும் அப்படின்னு புக்கை படித்தாக்க அவர் உடம்புல இருக்கிற ஆட்டம், பூமியில் இருக்கிற ஆட்டம், சொ சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற ஆட்டம், அந்த சொசை யூனிவர்ஸில் இருக்கிற ஆட்டம், யூனிவர்ஸ் எப்படி இயங்குறது, யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய கேலக்ஸி எப்படி இயங்குறது, அந்த சோலார் சிஸ்டம் எப்படி இயங்குறது, சோலார் சிஸ்டத்தில் பூமி எப்படி இயங்குறது, பூமியில் இருக்கிற மக்கள் நம்ம எப்படி இயங்குறோம் அப்படின்னு அப்படியே விழாவாரியாக ரொம்ப அழகாக எழுதினார். அதை எடுத்துலாம் படித்து தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அப்போ நம்மளே என்ன நம்பினாக்க, நம்மளே நம்மளை விரும்பினாக்க நம்ம நோய் இல்லாமல் வாழ முடியும் அப்படின்னு. ஆனால் அவர் வந்து நோயையும் உடம்புனோட ஹெல்த்தையும் மனுஷனோட ஹெல்த்தையும் அந்த ஆட்டத்தையும் கம்பைன் பண்ண கம்பைன் பண்ணுறதுக்கு ஒரு புக்கை எழுதுறதுக்கு முன்னாடி இறந்துட்டார். அதனால் அந்த புக்கை படிக்க முடியல. அதனால் நான் அதை தொடர்ந்து படித்து கொஞ்சம் ரிசர்ச் என் மனசுக்குள்ளேயே ரிசர்ச் மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் என் உடம்பை எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து ஒரு முடிவு முடிவுக்குன்னா நோட்டுக்கெல்லாம் எழுதிக்கல, என் மனசுக்குள்ளேயே முடிச்சுட்டு இனிமேல் எந்த மருந்தும் வேண்டாம், நான் என்னை விரும்புகிறேன், நான் வாழ்ந்து ஆகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன், ஒரு திட நம்பிக்கை வச்சுருந்தேன்.
மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டாலுமே பிழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாங்க.
ம் எதுக்குமா?
அதுக்கப்புறம் நம்ம எதுக்கு மருந்து மாத்திரை எடுத்து மட்டும் நம்ம என்ன பொழைக்க போறோம்?
ஆ ரொம்ப ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க.
அப்ப நமக்கு பிடிச்சதை நம்ம செய்வோம், அதுக்கப்புறம் ஆண்டவன்ட்ட வழி அப்படின்ற மாதிரி நான் இதை எடுத்துக்கிட்டீங்க.
ஆமாம், ம் ஆமாம், நீங்கள் சொன்னது ரொம்ப ரொம்ப கரெக்டு. நான் சொல்கிறதுக்கு மறந்து போயிட்டேன். இது நிஜமாவே டாக்டர் வா வாய் மூலியமாக வந்தது தான். நீங்கள் சாகிற வரைக்கும் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். ஆனால் நீங்கள் மருந்து சாப்பிட்றதுனால நிறைய நாள் உயிர் வாழ முடியும் அப்படின்னு அவர் சொல்லலை. என்ன வேணால் நடக்கலாம், தெரியாது. இருந்தாலும் நீங்கள் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் மருந்து சாப்பிட்டு தான் ஆகணும். மருந்து நிறுத்தினீங்கனாக்கா நீங்கள் இறந்துடுவீங்கன்னாங்க. ஆனால் மருந்து நிறுத்தினதுக்கு அப்புறம், அதாவது ரெண்டாயிரத்தில் மருந்து தூக்கி போட்டதுக்கப்புறம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சி வருஷமாக மருந்தே இல்லாமல் நல்லபடியாக தான் இருக்கேன். ஸோ மருந்துன்றது வந்து அது மருந்தே இல்லை. என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அது கெமிக்கல்.
மோடி அவர்களுமே வந்து என்னன்னா யோகா வந்து உலக அளவில் அதை கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. யோகான்றது இந்தியாவோட ஒரு பாரம்பரியம், இந்தியாவோட அது ஆரிஜின் வந்து யோகா தான் அப்படின்னு, யோகாவோட ஆரிஜின் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ உள்ள காலகட்டத்துல நம்ம எந்த யோகா வந்து நம்ம கண்டிப்பா இதை கத்துக்கணும் அப்படின்னா அது எந்த யோகா?
எந்த யோகா அந்த யோகான்னு கிடையவே கிடையாது.
பிரிச்சு பார்க்க முடியாது.
ஆமாம், நான் வந்து யூனிவர்சிட்டிலையும் ஒரு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ப்ரொஃபஸராக சர்வீஸ் பண்ணேன். டூ தௌசண்ட் அண்ட் ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் அண்ட் செவன் வரைக்கும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் அப்போ தான் யோகா கோர்ஸ் ஆரம்பித்தாங்க. யோகா கோர்ஸ் ஆரம்பிக்கிறதுனால நான் போய் நானும் போய் சேர்ந்து ஸ்டூடெண்ட்டாக போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம்னு நான் போனேன்னாக்க, அப்புறம் என்னை இன்டர்வியூ பண்ணும்போது நான் சொன்னது செஞ்சதெல்லாம் பார்த்துட்டு, நீங்களே யோகா ப்ரொஃபஸர் ஆகிடலாமே, நீங்கள் எதுக்கு சர்டிஃபிகேட் வேணும், நீங்களே யோகா ப்ரொஃபஸர் ஆகிடலாமே சரின்னு சொல்லிட்டு என்ன டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் யோகா ப்ரொஃபஸராக இருக்க வச்சாங்க. இருந்தாலும் நான் யூஎஸ்ஏக்கு அடிக்கடி போக வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை அப்படி இருந்ததுனால நான் இது ரிசைன் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ரைவேட்டாக யார் யாருக்கு கற்றுக் கொடுக்க முடியுமோ கற்றுக் கொடுத்தேன்.
ஏன் நான் வந்து இதுல முக்கியமானது எது அப்படின்னு கேட்குறேன்னா, இப்போ என்ன மாதிரி பசங்க எல்லாம் என்ன பண்ணுவோன்னா, இப்போ படிக்க வேண்டியது ஒரு புக்கு ஒரு புக்கு படிக்கணும் அப்படின்னாலுமே நாங்கள் கொஸ்டின் எது இதுல வரும், எது முக்கியமானதா நம்ம படிக்கணும், எது கீவேர்ட்ஸு, அந்த மாதிரி நாங்கள் வந்து இவ்வளோ இருக்கு, இப்போ நூறு பக்கம் இருக்குப்பா அப்படின்னா நாங்கள் அதில் முக்கியமாக ஒரு மூணு பக்கம் படித்தா போதும்னா அந்த மூணு பக்கம் மட்டும்தான் படிக்கிற ஆளுங்க. அதனால தான் யோகாவில் எது முக்கியம், சரி இதையாவது நம்ம தெரிஞ்சுக்கலாமே, இது நம்ம உடம்புக்கு ஒரு ஆரோ ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்றதுக்காக இது.
கேட்ட கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்வி. இதே மாதிரி தான் நானும் நினச்சேன் நான். அதனால் ரொம்ப நீங்கள் கேட்டதுக்கு கரெக்டாக பதில் சொல்கிறதுக்கு இப்போ எனக்கு ஒரு ச சந்தர்ப்ப சூழ்நிலை வந்திருக்கு. யோகான்றது வந்து ஆசனம் இப்படி பண்ணால் ஆசனம், இது யோகாசனம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நம்மளோட முழு வாழ்க்கையே யோகா தான். எண்ணங்கள் நல்லா இருக்கணும், சாப்பிட்ற முறைகள் நல்லா இருக்கணும், சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி சாப்பிடணும், சாப்பிடும்போது தண்ணி சாப்பிடணும், இதெல்லாம் சென்ட்ரல் இருக்குது. அப்புறம் எல்லாரையும் விரும்பணும். என்ன அது எல்லாரையும் விரும்புறதுக்கு முன்னாடி நான் என்ன விரும்பணும், இதுவும் ஒரு யோகா தான். என்ன நான் லைக் பண்ணணும், என் உடம்பை நான் thank பண்ணணும், என் உடம்புல இருக்கிற இவ்வளோ உறுப்புகள் இவ்வளோ வேலை செய்யுதுன்றதை தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு சொல்லக்கூடிய ஆட்கள் இன்றைக்கி இல்லை. அந்த அதாவது இவ்வளோ உறுப்புகள் இருக்குது, இவ்வளோ எழுபது லட்சம் கோடி செல்லு இருக்குது. எழுபது லட்சம் கோடி செல்லும் நம்மளை சேர்ந்து நம்மளுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் தூங்காமல் தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலு டிகிரியில் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு இருட்டு, உள்ளுக்குள்ளே இருட்டு, உள்ளுக்குள்ளே சூடு, சூடும் இருந்தும் இருட்டும் இருந்தும் நம்மளோட இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பிறந்ததுலேருந்து கடைசி மூச்சு வரைக்கும் நம்ம இந்த செல்களும் உறுப்புகளோடு சேர்ந்துட்டு உறுப்புகளை உறுப்புகளுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு, உறுப்புகள் என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை தான் தானும் ஹெல்ப் பண்ணிட்டு கோஆப்ரேட் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு காலில் அடிபட்டுட்டு, ஒரு கல் அடிபட்டுட்டோ இல்லை கீழே கீழே விழுந்துட்டோமோ, ரத்தம் பீறிட்டு வருது. ரத்தம் பீறிட்டு வந்தாக்க கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த ரத்தம் பீறிட்டு வருது, நின்று போயிடுது. எப்படி நின்று போகிறது? அப்போது அந்த கோஆப்ரேஷன் தெரியுது. எல்லா செல்லும் சேர்ந்துட்டு அந்த செல்லு தன்னோட சக்தியை அந்த இடத்துல அனுப்பிச்சிட்டு இந்த இந்த மாதிரி ரத்தம் பீறிட்டு போயிட்டே இருந்ததுனாக்க இந்த மனுஷன் இறந்துடுவான். அதனால் ஒயிட் செல்லை அதிகமாக ஆக்கி அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த சே ரத்தம் வெளியில் சி வேஸ்ட் ஆகாமல் தடுக்கிறது. அந்த அந்த எண்ணம் நம்மளுக்கு அந்த சமயத்தில் நம்மளுக்கு உதிக்கலை. நம்ம ஏன்னா அவதிப்பட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கும் எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க. இது வந்து யாருக்கும் தெரியாமல் போயிருக்கு. நம்மக்கிட்டேயே எல்லா சக்தியும் இருக்குது. கண் பார்வை எப்படி வருது? கண்ணு கண் கண் தூரம் கொஞ்சம் தூரம் வரைக்கும் கண் பார்வை இருக்குது. சில ரிஷிகளில் பார்த்தீங்கன்னாக்க அவங்க நட்சத்திரத்தையே பார்க்கக்கூடிய அளவுக்கு கண் பார்வை இருக்குது. That means there is if there is a will there is a way அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சாக்க நம்மளும் டே டைம்லேயோ இல்லாட்டி நைட் டைம்லேயோ நட்சத்திரத்தை பார்க்க முடியும். இவையும் விளக்கே இல்லாமல் படிக்க முடியும், எழுத முடியும். ஏன்னா அப்போல்லாம் ஏது எலக்ட்ரிசிட்டி, ஏது விளக்கு, எதை வச்சு எழுதினாங்க? அந்த மாதிரி இருக்குதுன்னு நம்ம நினச்சி பார்த்துட்டோம்னாக்க அவங்க நம்ம நம்மளோட முன்னோர்கள் தான் நம்மளுக்கு யோகா கற்ற ஆசிரியர்கள்னு சொல்லலாம். யோகான்றது என்னன்னா முழு வாழ்க்கையே ஒரு யோகா தான். ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி முழு வாழ்க்கையை யோகான்னு சொல்லவே முடியாது. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம முழு வாழ்க்கையே வித்தியாசமாக போயின்னு இருக்கு. இந்த முழு வாழ்க்கையை இது விட்டுட்டு நம்ம வாழ்க்கையை வேண்டாம்னு சொல்லிட்டு போக முடியாது. முழு வாழ்க்கையும் வாழ்ந்தாகணும். இருக்கிற கண்டிஷனும் நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் எப்பவுமே ஒரு வா சொல்லுவாங்க, நதி எப்படி நதி வெள்ளம் எப்படி போகிறதோ, எந்த டைரக்ஷனில் போகிறதோ, swim along the current and reach the shore அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கரண்ட் எப்படி போகிறதோ நதியில் அதே வழியில் போகும். அதே வழியில் போகும்போது ஜாக்கிரதையாக நீந்தணும். அந்த ஜாக்கிரதையாக நீந்ததை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். அதை எப்படி முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் ஸ்ட்ரிங்க் ஆகுதோ அந்த ஸ்ட்ரிங்க் ஆகாமல் தடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை முதல்ல செஞ்சுட்டு அப்புறம் சில யோகாசனம் செஞ்சுட்டு நம்ம எப்படி நம்ம ஹெல்த்தியாக வாழ முடியும், எந்த மருத்துவமே இல்லாமல் வாழ முடியும், எப்படி எப்படினாலும்
அதான் நீங்க முன்னாடி சொல்லுவீங்க, சுருங்கும் விரியும் தன்மை, சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து நம்ம உண்டாகணும்.
ம் சுருங்கி சுருங்கி விரியக்கூடிய தன்மையை உண்டாக்கணும். ஏன்னா சுருங்கி போயிட்டோம்னாக்கா விரியக்கூடிய சக்தி இல்லை.
ஆனா உங்ககிட்ட நான் பேசினதுல நீங்க ஒரு சிறந்த யோகா நிபுணரை தாண்டி சிறந்த ஒரு சொற்பொழிவாளர், யோகா பத்தி ஒரு ஒரு ஸ்பீச் கொடுக்கணும் அப்படின்னா அது கண்டிப்பா உங்களை வந்து அணுகலாம்.
ஏன்னாக்க நீங்கள் சொல்கிறது ரைட்டு. இந்த சொற்பொழிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த யோகாவை பற்றி அதிகமாக தெரியவே தெரியாது. எல்லாரும் என்ன செய்வாங்க,
அதாவது ஒரு மிஷின் வாங்குறோம், அதுக்கு வந்து அது கைடு கொடுப்பாங்க, இதை எப்படி அதை வந்து ஆப்ரேட் பண்ணணும், அப்படின்ற மாதிரி.
எப்படி யோகா பண்ணணும்பாங்க. அதுவும் முக்கியம், அது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லல.
ம்.
ஆனால் யோகானால என்ன என்னென்ன பிரயோஜனம் இருக்குது?
இப்போ அந்த சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு எந்த மாதிரி நம்ம பண்ணணும்?
இந்த மாதிரி முதல்ல எடுத்த உடனே ஸ்ட்ரெச்சிங் பண்ணணும். உடம்புல இருக்கிற பாடியை எல்லாமே ஸ்ட்ரெச்சிங் பண்ணாக்க, ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு அங்கமும் ஸ்ட்ரெச் பண்ணாக்க நம்மளுக்கு ஸ்ட்ரெச்சிங், எலாஸ்டிசிட்டி, ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, ரத்த ஓட்டம் இன்க்ரீஸ் ஆகுது, ஆக்சிஜன் இன்க்ரீஸ் ஆகுது, காந்தத்தன்மை இன்க்ரீஸ் ஆகுது, வெளியில் இருக்கிற சி எனர்ஜி, யூனிவர்சல் எனர்ஜி உடம்புக்குள்ளே போகிறது நல்லாயிருக்கும்.
ம். அதை எப்படி பண்ணணும்? ம்.
செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வருது, செல்ஃப் எஸ்டீம் வருது. I can do it, I will do it, we can do it, we will do it. எண்ணங்கள் தெளிவாகுது. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு ஒரு நல்ல எண்ணமும் உருவும், கோஆப்ரேட் பண்ணக்கூடிய எண்ணங்களும் அதிகமாகும்.
இப்போ அதை எப்படி பண்றது?
இதை பண்ணிக்காங்க. இப்போ யோகா பண்ணுறதுக்கு முன்னாடி யோகாசனம் இல்லை, வாழ்க்கையே யோகா தான். அந்த யோகா யோகாசனத்தை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உடம்புல முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமே, ஈவன் இப்போ இப்போல்லாம் பார்த்தாங்கனாக்க இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு அப்புறமே உடம்பு உள்ளுக்குள்ளே இருக்கிற பாகங்கள் சுருங்கி போகும். சுருங்கி போச்சுனாக்கா அது விரியலைனாக்க விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை கெட்டு போயிடுறது. அப்போ விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை கெட்டு போச்சுனாக்கா சுருங்கினது சுருங்கினதாகவே இருக்கும். ஸோ உடம்புல நடக்க வேண்டிய ஃபங்க்ஷன் நடக்காமையே இருக்கும். அதனால் உடம்புகள் வியாதிகள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு இப்போ பண்ணி காமிக்கிறேன். முதல்ல ஒரு ஒரு கையை எடுத்து காமிக்கிறேன். இந்த கையை எடுத்து இப்படி நீட்டிக்கிறேன். இந்த கையை எடுத்து நீட்டின்னு காலை வந்து ஸ்டிஃபாக வச்சுக்கிறேன். இப்போது காலோட ஸ்டிஃபாக வச்சுட்டு காலை நகர்த்தாமல் உடம்பையும் நகர்த்தாமல் நான் பேசிட்டு மட்டும்தான் இருக்கேன். கையும் பார்த்தீங்கன்னாக்க இந்த கையில் ஒரு ஷேக்கு கூட கிடையாது. பார்த்தீங்கன்னாக்க கையில் ஒரு ஷேக்கு கூட கிடையாது. ஷேக் இல்லாமல் இந்த கையையும் அதே மாதிரி வச்சுருக்கேன். ஸோ எனர்ஜி கிரவுண்டோட பூமியோட எனர்ஜி காலுக்கு போகிறது. காலுக்கு போகிறதுனால கால் வந்து கிரிப்பு நல்லா கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காலுக்கும் பிரெயின் மா பாடிக்கும் பிரெயினுக்கும் நல்ல கனெக்ஷன் இருக்குது. பா பிரெயின் வந்து மேல் நோக்கி இருக்குது, ஆகாசத்தை நோக்கி இருக்குது, ஆகாயத்தை நோக்கி இருக்குது. கை வந்து ஒரு பர்டிகுலர் டைரக்ஷனில் மட்டும் இருக்குது. இப்படியே இருந்ததுனாக்க ஸ்ட்ரெச்சிங் நல்லா இருக்குது. ஸோ என்னென்ன உறுப்புகள் உள்ளுக்குள்ளே இருக்கோ அதெல்லாம் இத்தனை நாளாக சுருங்கி போயிருந்ததெல்லாம் விரியக்கூடிய தன்மை அதிகமாகும். இது வந்து நான் வந்து சாதாரணமாக மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பண்ணுவேன். இருந்தாலும் இப்போ இதோட இது இந்த கையை மட்டும் நிறுத்திக்கிறேன். அடுத்தது இந்த கை ஒரு நிமிஷம் மெதுவாக இறக்கி இறக்கும் போது கூட மெதுவாக இறக்கிக்கணும். அடுத்தது இந்த கை, இந்த கையும் அதே மாதிரி பண்ணும்போது இடது பக்கத்தில் விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை கைக்கு மட்டும் இல்லை, உடம்பு ஃபுல்லாகவே இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்குது. முக்கியமாக பேங்க்ரியாஸ் இருக்குது, மற்ற பகுதிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஷோல்டர் பகுதியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இப்போது மெதுவாக இதையும் இறக்கிக்கிறேன். இப்போது இது மாதிரி இறக்கிக்கிட்டு திருப்பி இப்போது மேல் நோக்கி போகிறேன். இந்த சைடு போகும்போது ஏன் பார்த்தீங்கன்னாக்கா என்டையர் பாடி மேல் நோக்கி போகிறது. மேல் நோக்கி போகும்போது நம்ம பிரெயினுக்கும் நல்லா இலக்க எனர்ஜி போகிறது, ஆக்சிஜன் போகிறது. அப்புறம் மெதுவாக இந்த சைடு இருக்கிறத மெதுவாக இறக்கிக்கிறேன். எல்லாமே மூணு நிமிஷம் ஆவரேஜாக வச்சுக்கோங்க. எல்லாமே மூணு மூணு நிமிஷம். மெது தூக்கும்போதும் மெதுவாக தூக்கணும். அடுத்தது லெஃப்ட் லெஃப்ட் கை, லெஃப்ட் ஹேண்டையும் அதே மாதிரி தூக்கி மேலே கொண்டு போகும்போது உங்களுக்கு நீங்களே ஃபீல் பண்ண முடியும். இந்த சைடு ஃபுல்லாக நல்லா மேல் நோக்கி விரியறது. மேல் நோக்கி விரியும் போது சை கண்டிப்பாக சைட்லேயும் விரியும். ஸோ முக்கியமாக டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸுக்கு இந்த மாதிரி கை விரியக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் பண்ணிங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாமே including heart and lungs and pancreas and heart stomach எல்லாமே நல்ல ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது. விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாகுது. இத்தனை நாளாக நம்மள இன்சுலின் சுரக்காமல் இருந்த க பேங்க்ரியாஸு இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக விரிய ஆரம்பித்து விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மையை அதிகமாக்கி நம்மளோட நம்ம சுகர் ப்ராப்ளத்தை போக்கிடலாம், நம்மளே போக்கிடலாம். நம்மளோட சுகர் இன்சுலினை நம்மளோட சொந்த பேங்க்ரியாஸை சுரக்க ஆரம்பிக்க முடியும். திருப்பி இறக்கிக்கிறேன், கொஞ்சம் இறக்கிக்கிறேன். இப்போது இப்போ அடுத்தது கைக்கு பண்ணியாச்சு, ஷோல்டருக்கு பண்ணியாச்சு, இடுப்புக்கு பண்ணியாச்சு, ஆர்கன்ஸுக்கும் பண்ணியாச்சு, இது வந்து தலைக்கும் ஹெல்ப் பண்ணியாச்சு. இப்போது காலுக்கு பண்ணணும். இப்போது காலுக்கு பண்ணும்போது இப்போது காலை கொஞ்சம் அகலமாக வச்சுக்கோங்க. காலை அகலமாக வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது பேர் திரிகோண ஆசனா. திரிகோண ஆசனால நீங்கள் கை இது க கை இந்த ஒரு லெஃப்ட் ஹேண்ட் வந்து லெஃப்ட் லெக்கை தொடணும், தலையை திருப்பி பார்க்கணும். தலையை திருப்பி பார்த்துட்டு கையை தூக்கி மேலே வைக்கணும். கையை தூக்கி மேலே வச்சுட்டு தலையை கண்ணால் க கையை பார்க்கணும். இது மாதிரி ஒரு பர்டிகுலர் ஒரு டூ மினிட்ஸோ ஒன் மினிட்டோ வைங்க. ஒன் மினிட் ஒன் மினிட் பண்ணலாம் மேக்ஸிமம் மேக்ஸிமம் இல்லாட்டி ஆஃப் அ மினிட் அது பண்ணுங்க. பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா left left side of the body இந்த மாதிரி left side of the body சுருங்குறது, பேங்க்ரியாஸு இந்த ஸ்ப்ளீனு இருக்கிற பாடி எல்லாமே சுருங்கிறது. அந்த இந்த பார்ட் ஆஃப் the பாடி நல்லா விரியுது. ஸோ ஒரு சைடில் வி சுருங்கிறது, ஒரு சைடில் விரியது. ஸோ என்டையர் பாடி விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாகும். இப்போ நம்ம மெதுவாக இறக்கிறேன், மெதுவாக இறக்கிறேன். இப்போது லெஃப்ட் ஹேண்டில் பண்ண மாதிரி இப்போ நம்ம ரைட் ஹேண்டில் பண்ணுறோம். சும்மா ரைட் ஹேண்டை பண்ணும்போது ரைட் சைடு காலை பிடிச்சிருந்து மெதுவாக தலையை தூக்கி, இப்போ மெதுவாக கையை தூக்கி இப்போ கையை தூக்கி மேலே பண்ணும்போது இப்போது விரியக்கூடிய, முன்னாடி சுருங்கினது இப்போது விரிகிறது. ஸோ இந்த பகுதி விரியக்கூடிய சுருங்கக்கூடிய விரியக்கூடிய சுருங்கக்கூடிய எக்ஸ்பேன்ஷன் கான்ட்ராக்ஷன் அதிகமாகி நம்மளோட ஓன் பேங்க்ரியாஸு ஸ்டார்ட்ஸ் செக்ரீட்டிங் நம்மளோட ஓன் இன்சுலின். நம்ம எதையும் யாரையும் தேடிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. மாங்காய் சா மாம்பழம் சாப்பிட முடியலையே, வாழைப்பழம் சாப்பிட முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு பயம் தேவையில்லை. இந்த நீங்கள் பண்ணீங்கனாக்க நம்மளோட சொந்த பேங்க்ரியாஸு, இறைவன் கொடுத்த பேங்க்ரியாஸு, அதை நம்ம விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மையை வர வச்சுனாக்க ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு டயபிட்டிஸ்லேருந்து வெளியில் வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்ப்ளீனும் இங்கே தான் இருக்குது. நம்ம ஸ்ப்ளீனும் விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறதுனால நம்ம சாப்பாட்டுலேருந்து நம்மளுக்கு நியூட்ரியன்ஸை தயாரிக்கிறது, அதுலேருந்து எனர்ஜியை தயாரிக்கிறது, அதை எனர்ஜியை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, நியூட்ரியன்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்றது நம்ம என்டையர் பாடிக்கும் ஸ்டோர் பண்ணி சப்ளையும் பண்ணுறது. சப்ளையும் பண்ணி நம்ம வாயில் உமிழ்நீர் சுரக்கிறது இல்லையா, அந்த உமிழ்நீர் சுரக்கிற வேலையும் நம்ம இன்சு நம்மளோட ஸ்ப்ளீன் தான் தயாரிக்கிறது. ஸ்ப்ளீன் தான் அதுக்கும் இன்சார்ஜ். அந்த ஸ்ப்ளீனும் விரிகிறது. ஸோ ஸ்ப்ளீனும் விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால எவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்குது. இப்போ இந்த சைடு விரிஞ்சது முன்னாடி, இப்போ இந்த சைடு சுருங்குறது. ஸோ போத் சைட்ஸு விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாகி நல்லா இருக்குது. இப்போது நீங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் மெதுவாக பண்ணணும், மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணணும். அப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னாக்க ஸ்பைனல் கார்டு இருக்குது. ஸ்பைனல் கார்டும் அதே மாதிரி இவ்வளோ தூரம் செஞ்சதுனால விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. இதே திரிகோண ஆசனால வேற ஒரு சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னாக்க முன்னோக்கி பா இப்படி கையை வச்சுன்னு முன்னோக்கி பார்க்கும்போது நம்ம பாடி வந்து மேல் நோக்கி இருக்குது, மீதி பாகம் எல்லாம் கிரவுண்டில் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்க இப்போ கையை தூக்கி மேலே வைக்கிறேன். கையை தூக்கி மேலே வச்சுன்னு இப்படி பார்க்குறேன். இப்படி பார்க்கும்போது இந்த சைடு விரிகிறது, இந்த சைடு கொஞ்சம் விரிகிறது, விரியக்கூடிய சுருங்கக்கூடிய தன்மை பாதி பாதி ரெண்டு சைட்லேயும் இருக்குது. அப்போது பே பேக் சைடு ஸ்பைனல் கார்டு ஒரு நல்லா விரியக்கூடிய ஸ்பைனல் கார்டு உள்ளுக்குள்ளே ஏதாவது அடைப்புகள் இருந்ததுனாக்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடைப்புகள் வெளியேறி நம்ம ஸ்பைனல் கார்டு நல்ல ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகி நம்மளுக்கு நல்ல பலமாக கொடுக்கும், நல்ல எனர்ஜியை கொடுக்கும். அப்புறம் மெதுவாக இறக்கி இந்த கையை வச்சுட்டு இந்த கையினால் இப்படி, இந்த கையினால் இப்படி பண்ணி இந்த கையை இப்படி பார்க்குறது. ஸோ ஸ்பைனல் கார்டு, நம்மளோட உடலோட மற்ற உறுப்புகள், டிஷ்யூஸு, காலில் இருக்கிற டிஷ்யூஸு, கால், ஹாஃப் காஃப் மசில்ஸு எல்லாமே பிரமாதமாக இருக்கும். கையும் பார்த்தீங்கன்னாக்க நம்மளுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்குது. ஒரு கையால் பண்ணுறோம், இன்னொரு கையாலையும் பண்ண முடியும். அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் டெவலப் ஆகுது, ஸ்ட்ரென்த் அதிகமாகுது, உடம்புல வியாதி வராமல் நம்ம நல்லபடியாக வாழக்கூடிய வசதிகள் எல்லாமே ரொம்ப நல்லபடியாக இருக்குது. நன்றி, நன்றி, நன்றி.